ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை 30ஆம் தேதி மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். உன் சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. எல்லாம் நன்மைக்கே என எண்ணும்படியாக உன்னை கஷ்டத்திற்கு தள்ளிய சில நிகழ்வுகள் உன் வாழ்க்கைக்கு நன்மையானதாக மாறப்போகிறது. இந்த சாயப்பா எப்போதும் என் செல்ல பிள்ளைகளுக்கு உனக்கும் நான் காவலாய் இருப்பேன். அவர்களுக்கெல்லாம் எது நல்லதோ அதையே தான் செய்வேன் என் செல்லமே. என்னை இந்த அளவுக்கு தீவிரமாக வணங்கும் உனக்கு நன்மையை செய்யாமல் இருப்பேனா? சாயி சாயி என்று என்னை மனதார நினைக்கும் என் செல்ல பிள்ளையை நிர்கதியாக நிற்க விட மாட்டேன். நிச்சயமாக நன்மையை செய்வேன். கடந்த ஒரு வருடம் நீ பட்ட துன்பத்திற்கு மாற்றாக இன்பங்கள் இனி கிடைக்கப் போகிறது. உன் வாழ்வில் எல்லாம் மாறப்போகிறது. நல்லது நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, ஒரு புது பரிமாணத்தில் இந்த வாழ்க்கை நகரத் தொடங்கும். நல்லதொரு விதமாக நேர்மறை எண்ணங்கள் உனக்கு எப்போதும் துணையாக இருக்கும் என் செல்லமே. இன்று வரை நீ அனுபவித்த துயரங்கள் கஷ்டங்கள் எல்லாம் இன்றோடு முடிவடையும். ஆம் செல்லமே, உன் மனதில் இருந்த இருள்கள் அனைத்தும் நீங்கி உன் வாழ்வில் ஒரு புதிய ஒளியான நம்பிக்கை பிறக்கப் போகிறது. ஆம், நாளை காலை நல்லதொரு நாளாகத்தான் உனக்கு விடியப் போகிறது. அதில் நீ மட்டுமல்ல என் செல்லமே, உன் குடும்பமும் உன் கனவுகளும் இந்த சாய்பாபாவின் அருளால் பாதுகாப்பில் இருக்கின்றன. நான் உன் மனதில் இருக்கின்றேன். இன்று என்னை நினைத்து பார். உன் கண்களில் கண்ணீர் இல்லாமல் இருக்க என் வரம் உனக்கே. நீ ஒவ்வொரு தடவை சாயி சாயி என்று சொல்லும்போது உன் கருமங்கள் தொலைகின்றன. இந்த நல்ல நாளில், நாளைய நல்ல நாளில் உன் முன்னோர்களோடு உன் குல தெய்வங்களோடு நானும் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். ஆம் செல்லமே, வாழ்க்கையில் எல்லாம் ஒரு நாள் மாறும் என்ற எண்ணத்தில்தான் நீ வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் எல்லாரும். ஆனால் ஒரே நாளில் எதுவும் மாறாது. நீ எப்பொழுதெல்லாம் மன உறுதியுடன் பயணிக்கின்றாயோ அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை பல மடங்காக உயரும். உன் மனதில் வைக்கும் நம்பிக்கை மட்டுமே உன்னை உயர்த்தும். நீ முயற்சி செய்தும் ஒன்றும் நடக்காத போது மனம் தளரக்கூடாது. அப்பொழுதுதான் நீ என்னை நம்பி பொறுமை காக்க வேண்டும். உன்னிடத்தில் இருக்கும் நேர்மறை எண்ணங்களும் விடாமுயற்சியும் தான் நீ கேட்ட ஒன்றை கொண்டு வரும். புரிகிறதா? பிடிவாதமாக நீ கேட்கும் ஒவ்வொரு வேண்டுதலையும் உனக்கு நான் தர வேண்டும் என்றால் உனக்கு அதற்கான தகுதியை உருவாக்கி கொள்ளும் திறமை வேண்டும். அதற்குத்தான் இந்த சாயப்பா கூறுகிறேன், உனக்கு பொறுமையும் விடாமுயற்சியும் என் மீது நம்பிக்கை அவசியம் வேண்டும்.
இது அனைத்தும் இருந்தால் உன் வாழ்க்கை சொர்க்கமயமாகும் என் செல்லமே. நிச்சயமாக நல்லதொரு விதமாக உன் வாழ்க்கையை நடத்தி வைப்பேன் இந்த சாயப்பா. அதே சமயத்தில் உன் மனதில் ஒரு சொல்ல முடியாத சோகம் இருக்கிறது. அது நீண்ட நாட்களாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. உன் புன்னகையால் அதை மறைக்கிறாய். அந்த விஷயத்தில்தான் ஏதாவது செய்வேன் என்று நீ பொறுமை காக்கிறாய். என்னுடைய முடிவுக்காக அந்த ஒரு விஷயத்தில் நீ பொறுத்து இருந்திருக்கிறாய் என் செல்லமே. உன் பொறுமைக்கான முடிவு காலம் நெருங்குகிறது. உனக்கான தீர்வு கிடைக்கப் போகிறது. உனக்கு மன கஷ்டம் தருபவர்கள் வியக்கும் வண்ணம் உன் வளர்ச்சி இருக்கப் போகிறது. கவலைப்படாதே. அதே போலத்தான் உன் வாழ்க்கையில் வலிமை இருக்கும்போது அதை சேமிக்க கற்றுக்கொள். பின்னால் யாரும் வந்து உன்னை காப்பாற்ற மாட்டார்கள் என்பதை நினைவில் வைக்க வேண்டும். நாளைய பாதுகாப்பும் நீ எதிர்கொள்ளும் சவால்களும் இன்றைய உன் சேமிப்பில்தான் உள்ளது. நிதி, அறிவு, ஆரோக்கியம் எதை வேண்டுமானாலும் இன்று சேமித்துக்கொள். இவைதான் உன் உண்மையான வலிமை, உன் வாழ்வை நிலைத்திடும் உறுதி. நான் எப்போதும் உன் பக்கம் இருப்பேன். ஆனால் உன் முயற்சியும் உன் எதிர்காலத்தை உருவாக்கும் என் செல்லமே. மகிழ்ச்சியாக இருப்பதற்கும் எந்த மந்திரங்களும் எந்த சங்கடங்களும் சடங்குகளும் தேவையில்லை. உன் மனம் சில வேதனைகளையும் நினைவுகளையும் மறக்க கற்றுக்கொண்டாலே போதும். மறதி முக்கியம் என் செல்லமே. தேவையில்லாததை நினைத்து கொண்டே இருந்தால் வாழ்க்கை நிலையானதில்லாமல் போராட்ட களமாக மாறிவிடும். ஆனால் அந்த நிலைமையில்தான் இப்பொழுது நீ இருக்கிறாய். உனக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் உன் முயற்சியை கைவிட்டு விடாதே. உனக்காக பிடித்ததை செய்து மகிழ்ந்து கொள். இப்படி வாழும்போது உன் உள்ளம் எப்போதும் சுறுசுறுப்புடனும் மன மகிழ்ச்சியோடும் இருக்கும். இந்த மனநிலையில்தான் இந்த சாயப்பாவும் அருளும் உன்னோடு முழுமையாக இருக்கும் என்பதை முழுமையாக தெரிந்து கொள் என் செல்லமே. பயம், அந்த பயம் வந்தால் உடனே அதிலிருந்து ஓடாமல் துணிச்சலுடன் அதை எதிர்கொண்டால் மட்டுமே உன் உள்ளத்தில் தன்னம்பிக்கை வளர்ச்சி பெறும். அப்படி தன்னம்பிக்கையுடன் வாழ்ந்தால் உனக்கே உன்னை பற்றிய மரியாதை அதிகரிக்கும். பயம் உன்னை கட்டி போடால்ல, உன்னை பலப்படுத்த வருகிற சோதனை என்பதை நினைவில் கொள். நான் எப்போதும் உன் பக்கத்தில் இருந்து உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்லமே. நடந்து கொண்டிருப்பதும் இனி நடக்கப் போவதும் அனைத்தும் இந்த சாய்பாபாவின் அருளால் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. நடந்ததை நினைத்து மனம் கலங்காதே, வரப்போவதை நினைத்து அஞ்சாதே. நான் காட்டும் வழியில் உறுதியாக நடந்து செல். அந்த வழி உன்னை நன்மை, அமைதி, வெற்றி இதை நோக்கி அழைத்துச் செல்லும். எப்போதும் உன் பக்கத்தில் உன் சாயப்பா நான் துணையாக இருப்பேன். உன்னை காப்பாற்றியும் வழி நடத்தியும் இருப்பேன் என் செல்லமே. நீ பலரை நம்பி எல்லாம் இழந்தாய். பல துரோகங்களை சந்தித்து மனம் புண்பட்டது.
யாரையும் நம்பக்கூடாது என முடிவெடுத்து தனிமையில் உன் பாரத்தை சுமந்து நின்றாய். அந்த நேரத்தில்தான் இந்த சாய்பாபாவின் அருள் உன்னை ஆட்கொண்டது. அதன் பின் எவ்வளவு நம்பிக்கையோடு இன்று வரை நான் உன்னை கை கொடுத்து அழைத்துச் சென்றேன் என்பதை நினைத்துப்பார். இனியும் உன்னை என் கரங்களில் ஏந்தி நல்ல வழியில் அழைத்துச் செல்வேன். உன் மனதில் நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் விட்டு விடாதே. ஆம் செல்லமே, நம்பிக்கை விட்டு விடாமல் இருந்தால் இந்த சாயப்பா உன்னை விட்டு எப்பொழுதுமே பிரிய மாட்டேன். உன் மனதில் நீண்ட நாட்களாக வைத்திருந்த ஆசை நாளை பொழுதில் என் அருளால் நிறைவேறப் போகிறது. நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உன் நம்பிக்கையை வலுவாக வைத்துக்கொள். உனக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த சந்தோஷத்தை நான் தடுக்க மாட்டேன். அது நெருங்கி வருவதற்கு நான் உனக்கு ஒரு அறிகுறியை அனுப்புவேன். அது ஒரு வார்த்தையாக இருக்கலாம், அது ஒரு கனவாக இருக்கலாம், அல்லது ஒரு சம்பவமாக கூட இருக்கலாம். அதை உணர்ந்து இந்த சாய்பாபாவின் அருளை நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள். உனக்கு நான் தரும் வரம் உன் வாழ்வில் புதிய ஒளியாக மலரப்போகிறது. ஆம் செல்லமே, நான் சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. உனக்கான மாற்றம், பெரிய மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். அதில் சந்தேகமே இல்லை. ஆம் செல்லமே, நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.